Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முப்பது அடிக்கு முப்பது அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பிளான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு ரெண்டு சென்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து பிளான் பண்ணிக்க. இந்த பிளான் நமக்கு வந்து தெற்கு பகுதி இங்கே வரும், வடக்கு பகுதி இங்கே வரும், மேற்கு இங்கே வரும், கிழக்கு இங்கே வரும். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு நீள வாக்கில் ஒரு போர்ட்டிக்கோ மாதிரி போட்டிருக்கோம். அடுத்து போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஹால் வந்துடும். அடுத்து ஹால் இருந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூமை வந்து செப்பரேட் ஆகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து நமக்கு வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இது வந்து கிச்சன். அடுத்து ரைட் சைடில் பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே வந்து நம்ம ஒரு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். அடுத்து நமக்கு ஹாலில் பார்த்திங்கன்னா சென்டரில் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு பூஜை ரூம் போட்டிருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து ஒரு பூஜை ரூம் வந்துடுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டேர் கேஸுமே வந்து நம்ம உள்ளேயே வந்து ஒரு டியூப்லெஸ் ஹவுஸாக கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளானில் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அஞ்சு கேள் சைஸில் வந்து இந்த இடத்துல வந்து நார்த்து பகுதி, அதாவது வடக்கு பகுதியில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ள போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து ஹால் இருந்து கிச்சனுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து நாலு கேள் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து கிச்சனில் மூணுக்கு மூணு சைஸில் ஒரு சின்னதாக ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம வந்து ஹால் இருந்து இந்த பூஜை ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு மூணுக்கு ஏழு சைஸில் ஒரு பூஜா டோர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா பெட்ரூம் வந்துடும். அந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா டோர் வந்து ஒரு மூணுக்கு ஏழு சைஸில் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது இந்த ஈசானிய தடத்தில் இங்கே ஒரு விண்டோ வந்துடும். டோட்டலாக பார்த்திங்கன்னா பெட்ரூம் வந்து ரெண்டு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம்லேருந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரெண்டரை ஏழு சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட்லேயே பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து இந்த இடத்துல வந்து போடுற மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ ஹால் ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் வந்துருச்சு. அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு அக்னி மூலை, அதாவது தென்கிழக்கு மூலையில் வந்து போட்டாச்சு. அடுத்து பெட்ரூம் பார்த்திங்கன்னா குபேர மூலையில் போட்டாச்சு. அந்த பெட்ரூம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வந்து வாயு மூலையில் வந்து டாய்லெட்டை வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. அடுத்து ஸ்டேர் கேஸுமே பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு உள்ளேயே. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானு கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நாலரை அடிக்கு இருபத்தொம்போது அடி வர மாதிரி இருக்கும். நாலரைக்கு இருபத்தொம்போது அடி வர மாதிரி வந்து பிளான் பண்ணிக்க. அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பன்னிரெண்டு அடிக்கு பதினேழு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் வந்து நமக்கு வந்து ஒரு பதினோரு அடிக்கு பதினோரு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடி பதினோரு அடி சேம் சைஸ் தான். அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு அடிக்கு பதினோரு அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து ஆறு அடிக்கு அஞ்சு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு முப்பது அடி வரும். கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு முப்பது அடி வரும். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்க்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது நியர்லி பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு சென்ட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறப்போ பதினெட்டு லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.